Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு வீட்டை தான் பார்க்க போகிறோம். புது வீடு. இது வந்து நியர் Thengamputhoor 2.8 சென்ட்டில் உங்களுக்கு வந்து அமைஞ்ச ஒரு 2 மாடி வீடு, புது வீடு. உங்களுக்கு நல்ல ஃபினிஷிங் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து கிழக்கு பார்த்த வீடு. பக்கத்தில் வந்து நமக்கு வந்து போஸ்ட் இருக்குது. பக்கத்துலேயே வந்து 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 ஒரு 3-4 வீடு இப்போ கண்டினியூஸாக வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு நீங்கள் Thengamputhoor சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க, Thengamputhoor, Puthalam, நைனாபுதூர், மேலகிருஷ்ணபுதூர், ராமன்புதூர், இந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்களா, இது உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். ஸோ இந்த கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வீட்டை சுற்றி வர்றதுக்கும் நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. போரு, நல்ல தண்ணி. ஸோ இதெல்லாம் வந்து இந்த வீட்டுக்கு ஒரு அட்வான்டேஜஸ். அதே மாதிரி இன்டீரியர் டிசைன் பார்த்தீங்கன்னா ஹால் பெருசாட்டே கொடுத்துருக்காங்க. டிவி, கபோர்டு செட்டப் எல்லாம் வந்து ஃபேண்டாஸ்டிக்காக நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹாலில் இருந்து ஸ்டேர் கேஸ் வந்து மேலே உள்ள பெட்ரூமுக்கு போகிறதுக்கு செட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வந்து உங்களுக்கு பெருசு, உள்ளாடி உள்ள கபோர்டு எல்லாமே ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கலர் கூட. அதே மாதிரி வந்து உங்களுக்கு மேலே உள்ள பெட்ரூமுக்கு வந்துட்டு நம்ம ஹால்லேருந்து ஸ்டேர் கேஸ் போய் செகண்ட் பெட்ரூமுக்கு மேலே இருக்குது. ஸோ அதுவும் வந்து நல்ல ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கு. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து அந்த வியூ எல்லாமே வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. லைட்டிங்காக இருக்கட்டும், கலராக இருக்கட்டும், நிறைய ஸ்பேஸ். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோரில் போயிட்டு கொஞ்சம் ஈவினிங் டைமில் உட்காந்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்ஸ் வியூ வந்து நல்லாவே இருக்கும். எல்லாமே சுற்றி தென்னை மரங்கள் தான். ஸோ நல்ல ஒரு வியூ. ஸோ இந்த வீடு வந்து ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு 48 lakhs கேட்குறாங்க. 48 லட்சம் கேட்குறாங்க. பட் வந்து நீங்கள் டைரெக்டாக பேசும்போது உங்களுக்கு கூட கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு லோட்டஸ் ரியல் எஸ்டேட்லேருந்து உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு அருமையான வீடு. ஸோ 48 லட்சத்தில் உங்களுக்கு 2 மாடி. ஸோ சூப்பரான இது. ஒரு பாத்ரூம் செட்டிங் எல்லாமே வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஃபுல்லாக டைல்ஸ் தான். உள்ளாடி உள்ள உங்களுக்கு வந்து எல்லா மெட்டீரியல்ஸும் நல்ல குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டு முடிச்சு கொடுக்கலாம்.